ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik ரேவதி சீரியலில் ஒரு அதிரடியான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருந்து அந்த பொண்ணு Karthi மேலே பழி போட்டுட்ருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே சத்தியம், இவன் என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தான் அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி நம்ம Karthik டிரைவர் நீ அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி தப்பாக நடந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் அந்த பொண்ணு பொய் சொல்கிறா அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி சரி நீ அந்த பொண்ணு போனால் அந்த ரூமுக்கு போனியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், சந்திரா மேடம் சொல்லித்தான் நான் அந்த ரூமுக்கு போனேன் அப்படின்னு Karthik சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சந்திரா செம்ம டென்ஷன் ஆகி, இங்கே பாருக்கா, ஏற்கனவே இவனுக்கு என் மேலே முன்விரோதம், அதே மாதிரி எப்படிரா உன்னை என்னையும் பிரிக்கலான்னு இருக்கான், வேணும்னு என் மேலே பழி போட்டுட்டு இருக்காக்கா, நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னதும் நம்ம Karthik வந்து சமாளிச்சு ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற ஒரு லேடி என்னம்மா இது, இந்த பையன் என்னன்னா இல்லைன்னு சொல்கிறான், இந்த பொண்ணு என்னன்னா இல்லைன்னு சொல்கிறா, இவங்க சொல்றதுல யார் பேச்சை நாம நம்புறது அப்படின்னும் போதும் மாயா யோசிக்கிறாங்க, இவனுக்கு பஞ்சாயத்தை கூட்டி ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிடலாம் அப்படின்னுட்டு. மேடம் இதுக்கான ஒரே வழி பஞ்சாயத்துல நாம புகார் கொடுக்கறது தான், அவங்களே ஒரு முடிவை சொல்லட்டும் அப்படின்னதும் ஆமா மாயா சொல்றது சரிதான், அதனால பஞ்சாயத்தை கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாருமே பஞ்சாயத்து இருக்கிற பஞ்சாயத்தை வந்து கூட்டிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியும் வந்திருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, இங்கே இந்த பக்கம் இங்கே பாருங்க, எப்பவுமே நான் தான் இந்த ஊருக்கு தீர்ப்பு சொல்லுவேன், ஆனால் இது என்னோட வீடு சம்மந்தப்பட்டதால நான் தீர்ப்பு சொல்றது சரி வராது, அதனால நான் சொல்லலை அப்படின்னதும் அங்கே இருக்கிற ஊர் தலைவர்கள் என்னமா இது, நீங்க தான் எப்பவுமே இந்த ஊர் மக்களுக்கு தீர்ப்பு சொல்லுவீங்க, உங்களுக்கு நிகராக இந்த ஊர்ல யாருமே இல்லை, அப்படி இருக்கும் போது நாங்கள் எப்படிமா பேசுவோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க நான் பண்ண மாட்டேன் தான், ஆனால் என்னை விட ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு போது என்னம்மா சொல்றீங்க? ஆமா அல்லிக்குளம் வாரிசு, அவர் பேர் வந்து ராஜா, கண்டிப்பா அவர் வந்து எப்பவுமே நியாயம் நேர்மைன்னு மட்டும்தான் பார்ப்பாரு, அவர் தான் இங்க வரப்போறாரு அப்படின்னதும் ஐயோ அவரை பத்தி எங்களுக்கு தெரியுமேமா, ஆமா எப்பவுமே நேர்மையா இருப்பாரு, அரசியல்னு நிறைய பதவிகள் வந்தும் நான் என் ஊர் மக்களுக்கு ராஜாவா வாழ போறேன்னு முடிவெடுத்த ஒரு உன்னதமான மனிதன், பெரிய ஆசைகள் இல்லாத ஒரு நல்ல மனிதன், கண்டிப்பா நேர்மை பக்கம் தான் இருப்பாரு. இப்போ அவர் யார் கூப்பிட்டாலும் வேற ஊருக்கு போகவே மாட்டாரு, ஆனா என் மேலன்னா அவருக்கு சரியான பாசம், அந்த ஒரு பாசத்துக்காக தான் இன்னைக்கு நம்ம ஊருக்கு நான் கூப்பிட்டு வரப்போறாரு அப்படின்னதும் எல்லாரும் அந்த இடத்துல பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, நானும் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு போதும், ஆமாம் இப்போ அவர் தான் வரப்போறாரு. முக்கியமாக அவருக்கு என்ன தெரிஞ்சபடியாக எங்கள் வீட்டுக்கு தீர்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒன்றும் அவர் நியாயமெல்லாம் தவற மாட்டார், கண்டிப்பாக நேர்மையாக தான் இருப்பார். தாய் புள்ள யாருன்னு பார்க்க மாட்டார், எப்போவுமே நேர்மையாக நடந்துக்க போறாரு அப்படின்னு போதும் அந்த ராஜாவும் வராங்க. உடனே சாமுண்டீஸ்வரி போய் அவங்கள வர வைக்கிறாங்க. என்னம்மா சாமுண்டீஸ்வரி நல்லா இருக்கே அப்படின்னு போதும், ஆமாங்கய்யா உங்களுக்கு ரொம்ப நன்றி, நான் கூப்பிட்டதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னதும், இங்கே பாருமா, நீ வந்து உன் வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி என்ன கூப்பிட்ட பாரு, அதனால உன்னோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா சாமுண்டீஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவுக்கு அடுத்ததா பெண்களே வந்து கம்பீரமாக சாதிச்சிட்டு இருக்கிறது நீதான், அதனால தான் என் அம்மாவுக்கு அடுத்ததா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்திருக்கேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு வராங்க. எல்லாருமே வணக்கம் போடுறாங்க. சரி, என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனையில சம்மந்தப்பட்டது யாரு? எப்பவும் நான் நேர்மையாகவும் நியாயமாகவும் தான் பதில் சொல்லுவேன், எனக்கு உண்மை மட்டும்தான் நிலைக்கணும், ஏன்னா உண்மை மட்டும்தான் நிலைச்சிருக்கும், அதனால உண்மையை மட்டும் சொல்லணும் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னதும், ஐயா நான் தான் பிரச்சனைப்பட்ட பொண்ணையா, சாமுண்டீஸ்வரி அம்மா வீட்டுக்கு நலங்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போது பாத்ரூம் போகிறதுக்காக மேல் ரூமுக்கு போனேன். அப்படின்னு பார்த்து இந்த வீட்டில் டிரைவர் இருக்கிறவன் என்கிட்ட வந்து தப்பு பண்ண பார்த்தா ஐயா, நல்ல வேலையா நான் கட்டிட்டு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் பஞ்சாயத்தில் தீர்ப்பு கொடுக்கறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு, எனக்குன்னு யாரும் இல்லையா, இப்போ இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா யாருமே என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த ஐயா வந்து சரிப்பா இது குறித்து நீ என்ன சொல்ற அப்படின்னு Karthik கேட்குறாங்க. ஐயா அந்த பொண்ணு பொய் சொல்றாங்க ஐயா, சத்தியமா சொல்றேன், நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனா அந்த ரூமுக்கு போனதே இந்த சந்திரா மேடம் சொல்லி சந்தனக்கட்டு எடுக்கிறதுக்காக போனா அப்படின்னதும் உடனே சந்திரா அண்ணா யாரு அப்படின்னு அந்த ராஜா கேட்குறாங்க. ஐயா நாங்க தான் ஐயா, நான் சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி அப்படின்னதும் நீ யாருங்கிறது எனக்கு அனாவசியம், விஷயத்துக்கு வா அப்படின்னு ராஜா சொல்றாங்க. இங்க பாருங்க ஐயா, அவனுக்கு என் மேல ஏற்கனவே முன்விரோதம், என் அக்காவை என்னை பிரிக்கிறதுக்காக தான் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கான், நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு நம்ம சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, அவங்க சொல்லலைன்னு சொல்றாங்களே, அவங்க ஏற்கனவே மேல இருக்கிற கோபத்துல போய் சொல்லிட்டு இருக்காங்க ஐயா, எப்படியாச்சும் என்ன வீட்டை விட்டு துரத்தணுங்கிறதுக்காக பல வாட்டி முயற்சி பண்ணிருக்காங்க, அது நடக்கலைன்னு தெரிஞ்சதும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும் இதை கேட்டு அந்த ஐயா வந்து அதிர்ச்சியாகிறாங்க. உடனே நம்ம சிவனாண்டி எழுந்திருக்கிறாங்க. ஐயா நான் குறுக்க பேசுறேன்னு தவறா நினைக்காதீங்க, நான் பேசலாமா அப்படின்னதும் சொல்லுப்பா அப்படின்னு ராஜா கேட்குறாங்க. இங்கே பாருங்கய்யா, நானும் இந்த ஊரை சேர்ந்தவன் தான். இவன் தப்பு பண்ணாலும் தான் பண்ண தப்பை வந்து ஒப்புக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இவன். சொல்லப்போனால் ஒரு பொண்ணு தன்னோட ஒழுக்க சம்பந்தமாக பொய் சொல்லுவாங்களா ஐயா? இல்லை இல்லை அப்படின்னா அவ சொல்றது உண்மைதானா அப்படின்னதும் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தீர்ப்பு சொல்லத்தான் நான் வந்திருக்கேன், மேலே சொல்லு அப்படிங்கிறாங்க அந்த ஐயா. அதான் ஐயா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த சாமுண்டீஸ்வரி இந்த ஊருக்குள்ளேயும் சரி எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் பெரிய இதாக வந்து கத்திட்டு இருப்பா. இப்போ அவ வீட்டிலே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இதுக்கு அவ என்னையா பதில் சொல்ல போறா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி நீ இதை பற்றி என்னமா நினைக்கிற அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கய்யா, எங்க வீட்டில் மொத்தம் 6 லேடிஸ் இருக்கோம். அதுல நாங்க 6 லேடிஸுமே ஒரு நாள் கூட இவனை தப்பா நினைச்சதே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் மரியாதை கொடுத்து கண்ணியமா நடந்துப்பான். சொல்லப்போனா பொண்ணுங்களுக்கெல்லாம் பாதுகாப்பான ஒரு ஆம்பளைன்னா இவனை தான் உதாரணமே காட்டலாம். இவன் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் அடுத்ததா நம்ம ரேவதி, ஆமாங்கய்யா நான் இந்த வீட்டோட பொண்ணுதான், என்கிட்டையும் கூட நல்லா பேசுவாரு, ஒரு நாள் கூட தப்பான பார்வை பார்த்து இது வரைக்கும் நாங்க யாரும் பார்த்ததே இல்லை அப்படின்னு புகழ்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மயிலும், இங்க பாருங்கய்யா டிரைவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப கண்ணியமானவர், அவர் கண்டிப்பா இப்படி நடந்து தவறிக்க மாட்டாரு அப்படின்னதும், என்னம்மா இது எல்லாரும் இவ்வளோ நல்லதா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் யார் சொல்றதை நம்புறது? இப்போ இந்த பொண்ணு சொல்றதை நம்பாம இருக்க முடியல, நீங்களும் அவரை நல்லா சொல்றீங்க, சரி அப்படின்னா இவங்க 2 பேரும் ரூமுக்குள்ள போன பார்த்து சாட்சி யாரும் இருக்கீங்களா அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதியோட அப்பா ஐயா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே இங்க பாருங்க ஐயா, இந்த பொண்ணு முதல்ல போய்க்கு, ரெண்டாவதா இந்த டிரைவர் போனா, நான் 2 பேரையும் போனதை கண்ணால பார்த்தேன், அதனால இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னதும் இது கேட்ட அந்த ஐயா அதிர்ச்சியாகி, இங்க பாருப்பா டிரைவர் நீ என்ன சொல்ற அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க ஐயா, அந்த பொண்ணு வந்து சொல்றது வந்து பொய்யுங்கய்யா, இவர் சொல்ற மாதிரி நான் ரூமுக்குள்ள போனேன், ஆனா ரூமுக்குள்ள போனது மட்டும்தான் உண்மைங்கய்யா, அதுக்கு அப்புறமா நடந்ததெல்லாம் அது எல்லாமே பொய் அப்படின்னு போது என்னப்பா இது அங்க ஒரு ஒன்று இங்க ஒரு ஒன்று சொல்றீங்க, இப்போ உன் வீட்டுல இருந்தே உனக்கு சரியான சாட்சி கிடைச்சிருக்கு, இப்போ நீ நல்லவனான்னு சொன்னது அவங்க அவங்களோட அபிப்பிராயம், அது வந்து தீர்ப்புக்கு சரியாகாது, நடந்த உள் விஷயம்தான் முக்கியம், அதனால சாட்சி பக்காவா இருக்கு. இப்போ சாமுண்டீஸ்வரி நீ இந்த தீர்ப்புல நீ இதுல தீர்ப்பு சொல்றதா இருந்தா என்னம்மா சொல்லுவ அப்படின்னு போது இந்த தப்பு பண்ண டிரைவரை வீட்டை விட்டு துரத்தி ஊரை விட்டு துரத்திடுவாங்க ஐயா அப்படின்னு போது, அப்படின்னா சரிம்மா நானும் என்னோட தீர்ப்பை சொல்றேன், இவனை இந்த ஊரை விட்டும் இந்த வீட்டை விட்டு துரத்திடுங்க அப்படின்னதும் சிவனாண்டி இங்கால நம்ம சந்திரா இங்கால மாயா 3 பேரும் செம்ம சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டு நம்ம மயில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்க்கும்போதும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.